அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம விவசாயம் பல விதமான காய்கறிகளை விளைவிக்கிறோம். முதல் முதலாக நம்ம தோட்டத்தில் ஆயுத பூஜைக்கான பூசணிக்காயை விவசாயம் பண்ணுறதுக்காக உழவு ஓட்டி வச்சுருக்கோம். ஒரு வாரமாக இந்த வேலைகளை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். மல்சிங் செடி இதுக்கு முன்னாடி வந்து நம்ம கத்திரி செடி சாகுபடி பண்ணியிருந்தோம். கத்திரி செடிகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இவ்வளோ ஹைட்டு இருந்தது. நம்ம ஷோல்டர் ஹைட்டு இருந்தது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 அடிக்கால செடிகள் இருந்தது. அதில் மல்சிங் சீட்டு போட்டிருந்தோம். சொட்டு நீர் பைப்புகளை இழுக்கிறதே ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நேற்று தினம் முதல் உழவு பண்ணோம். இன்றைக்கி உழவு பண்ணிவிட்டு வீட்டுக்கு போனோம். மழை பெஞ்சிருச்சு. காலையில் டிராக்டர் எடுத்து வந்தோம், ஓட்ட முடியல. அதனால் இங்கேயே நிறுத்திட்டு போயிட்டு இப்போ இரண்டாவது சால் ஓட்டியிருக்கோம். 2 சால்கள் ஓட்டியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 1600 ரூபாய் டீசலுக்கு செலவாயிருக்கு. இரண்டாவது சால் ஓட்டி நம்ம நிலம் ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு சால் கிட்டத்தட்ட நம்ம நாளைய நாள் வந்து இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டைகள் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் பாருங்கள். கத்திரி செடிகள் ஓட்டினதுக்கான கட்டைகள் அப்படி அப்படியே முழுசு முழுசாக வேர்கள்லாம் இருக்குது. அது மையில். அதனால் 2 நாள் கழித்து சனிக்கிழமை ஓட்டிக்கலான்ட்டு விட்டு வச்சுருக்கோம். சனிக்கிழமை நம்ம ஓட்டி முடிச்சுட்டு மேட்டு பாத்தி அமைச்சு மல்சிங் சீட்டை பயன்படுத்தி தான் நம்ம விவசாயம் பண்ண போகிறோம். மல்சிங் சீட்டை பயன்படுத்தலைன்னா நம்மளுடைய விவசாயத்தை களைகள் சரியான நேரத்துக்கு வெட்ட முடியாமல் இதுவாகிடும். அதனால் வந்து நம்ம களைகளை வெட்ட முடியாதுன்றதுனால மல்சிங் சீட்டை பயன்படுத்தி பூசணிக்காய் விவசாயம் பண்ண போகிறோம். நாமளும் ஒரு 5-6 முறையாக நம்ம போடணும் போடணும்னு முயற்சி பண்ணோம். ஆனால் மழை இடையூறு பண்ணதுனால நம்மளால் போட முடியல. ஆனால் இந்த முறை ஓரளவுக்கு நம்ம கரெக்டான நேரத்தில் உழவு ஓட்டி வச்சுருக்கோம். இன்னும் ஒரு 4 நாட்கள் மழை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை நம்ம தோட்டத்தில் பூசணிக்காய் விதையை நடவு பண்ண போகிறோம். அதில் என்ன ரகம் எப்படி இருக்குன்னு தெரியல. தெரிஞ்சவங்க இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.